எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம். இந்த கேள்வியை இப்போ எந்த அரசியல்வாதி பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் நாம் தமிழர் மட்டும். நான் ஏன் நாம் தமிழர் பக்கம் நிற்கிறேன் அப்படின்றதுக்கு ஒரு சிம்பிளான வேர்டு இந்த பக்கத்தில் இருக்க வீடியோவில் ஒரு சின்ன சாம்பிள் காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த மாதிரியான ஆட்களை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு விஷயம் தோணும். ஏழை, பட்டியல் இனத்தவர், கீழ் ஜாதியானவர், இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து நம்ம கேட்கும் பொழுதோ பார்க்கும் பொழுதோ நம்ம எல்லாருமே மனுஷங்க தானே, இதில் என்ன பட்டியல் இனத்தவர், ஏன் இவங்க கீழ் ஜாதி, இவங்க மேல் ஜாதி, ஏழை முக்கியமாக அந்த வார்த்தை, இந்த ஏழைன்ற வார்த்தை இல்லாத காலத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ எல்லார்ட்டையும் எல்லா வளமும் எல்லா செழிப்பும் ஓரளவுக்கு இருக்குது. ஆனாலும் ஏன் ஏழை, எதுக்காக இந்த ஏழைன்ற வார்த்தை வருது, ஏன் அவங்க இன்னும் ஏழையாக இருக்காங்க, அவங்க ஏழையாக இருக்க காரணம் என்ன, அவங்களா இல்லை அவங்கள சுற்றி இருக்கிற நபர்களா அல்லது அரசியல்வாதிகளா? இந்த ஏழை என்ற வார்த்தையை ஒழிக்கிறதுக்கு ஏன் இதுவரைக்கும் யாரும் எந்த ஒரு செயல்பாடும் முன்னேற்பாடும் செய்யாமல் இருக்காங்க? இந்த மாதிரியான கேள்விகள் என்னுடைய மனசில் வரும். அது எப்போ வரும்? பொதுவெளியில் பயணிக்கும் பொழுது ஒருத்தருடைய உடை, அவங்களுடைய தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும் பொழுது தான் நம்மளுக்கு தோணும், ஏன் இவங்க இவ்வளோ ஒரு மோசமான சூழலில் வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்ம சாதாரணமாக ஒரு நாளைக்கு 100 ரூபாய் செலவு பண்ணும் பொழுது அந்த 100 ரூபாயை சம்பாதிக்கக்கூடிய வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு கேள்வி தோணும், நம்ம 100 ரூபாய் செலவு பண்ணுறோன்றனால நம்ம மேல் ஜாதியோ, அவங்க அந்த 100 ரூபாய் சம்பாதிக்க போராடிக்கிறதுனால கீழ் ஜாதியோ கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும். அதுக்கு ஒரே வார்த்தை, ஏழைகளை ஒழிக்க வேண்டும். அப்படின்னா எல்லாரும் என்ன கிண்டல் அடிக்கிறானுங்கன்னா, அப்போ ஏழைகளை ஃபுல்லாக கொன்றுலாமா? அதாவது ஏழை என்ற வார்த்தை மட்டும் இல்லை, அது ஒரு மிக ஒரு கொடிய வலி நிறைந்த வார்த்தை. அது நீங்களும் நானும் இப்போ வேணும்னா அந்த ஏழ்மையை வந்து அனுபவிக்காமல் இருக்கலாம். நானும் அனுபவிச்சிருக்கேன் என்னுடைய சின்ன வயசில். இப்போ அந்த ஏழ்மைன்ற வார்த்தையை நிறைய பேர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்களுடைய ஒரு, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு புரியலை, எதிர்த்து கேள்வி கேட்காத நிலையா, இல்லை படிப்பறிவு இல்லாத நிலையா, இல்லை உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தும் அதை பயன்படுத்தாத அரசாங்கமா, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது எனக்கு கேள்வியாக. இப்போ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஏழை ஏன் இன்னும் ஏழையாகவே இருக்கான்? முக்கியமாக விவசாயிகளில் அந்த காலத்தில் பார்க்கும் பொழுது விவசாயிகள் அப்படின்னாலே ஏழைகள்னு காமிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ விவசாயிகள் ஓரளவுக்கு மேலோட்டமாக ஓரளவுக்கு முன்னேறி இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைன்னு பார்க்கும் பொழுது இன்னும் போராட்டங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன் இன்னும் ஏழை ஏழையாகவே இருக்கான்? இந்த ஏழ்மையை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி? ஏழ்மையை ஒழிக்கணும் அப்படின்னா அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலில் அவங்க முன்னேற்றம் அடையணும். இதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய தார்மீக கடமை. இப்போ என்னுடைய தொழில் அப்படின்னா என்னுடைய தொழிலை இப்போ எல்லாருமே பயன்படுத்துகிற ஒரு கருவியை நான் வேலை பார்க்குறேன் அப்படின்றதுனால என்னுடைய தொழில் எனக்கு சிறப்படைஞ்சுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி விவசாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாய உணவுப் பொருட்கள் எல்லாரும் பயன்படுத்தினாலும் விவசாயி இன்னும் தூக்கு மாட்டி செத்துக்கிட்டு தான் இருக்கான். இன்னும் ஏழை விவசாயின்ற வார்த்தை இன்னும் அழிக்கப்படலை.
அப்போ இதெல்லாம் யோசிக்கும் பொழுது என்ன தோணுது? ஏன் அவங்க வந்து ஏழையாகவே இருக்காங்க? அது மட்டும் இல்லை, இந்த சாட்டையடிக்காரவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரிக்குறவர்கள், இவங்கெல்லாம் ஏன் இன்னும் அந்த மாதிரியான தொழிலே பரம்பரை தொழிலாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, அந்த பரம்பரை தொழிலாக அவங்க பண்ணுறதுல தவறு கிடையாது. ஆனால் அந்த பரம்பரை தொழிலை ஏன் இன்னும் முன்னேற்றம் செய்யாமல் இருக்காங்கன்ற ஒரு கேள்வி. இப்போ ஒரு தொழிலை வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் தரையில் உட்காந்து பார்க்குறதுக்கும் ஒரு டேபிள் போட்டு சேர் போட்டு உட்காந்து பார்க்குறதுக்குமான வித்தியாசம் இருக்கும். இப்போ ரீசெண்ட்லியாக உங்களுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா செருப்பு தைக்கிறவங்கள ரோட்டில் உட்கார வச்சு செருப்பு தைச்சு பார்த்துருப்பீங்க என்னைக்காவது. ஏன் அவங்க மற்ற மாதிரி கடை இல்லாமல் ஏன் ரோட்டில் உட்காந்து தைக்கிறாங்க யோசிச்சிருக்கீங்களா? ஆனால் ஒருத்தர் யோசிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம விளக்குத்தூண் ரோட்டுக்கிட்ட ஒருத்தர் ஒரு கடை பிடிச்சி செருப்பு தைக்கிற கடை வச்சு நடத்துகிறாரு. அந்த கடையை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியம், செருப்பு தைக்கிறதுக்குன்னு ஒரு கடையா நம்ம யோசித்தோம், செஞ்சுருக்காங்களே. ஆனால் நிறையா பேர் இன்னும் அவங்க தொழிலை வந்து இன்னும் முன்னேற்றம் அடைய வைக்காமல் அப்படியே இருக்கிற லெவல்லையே ஓட்டிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயராமல் கீழேயே இருக்குது அப்படின்றது என்னுடைய கருத்து. பொதுவாக நீங்கள் யாரையாவது பார்த்தீங்கன்னா அவங்க ஏழ்மை நிலையில் இருந்தாங்கன்னா அந்த ஏழ்மை நிலையில் இருந்து அவங்க உயர்றதுக்கான என்ன வழியோ அதை தான் நம்ம காட்டணும். அவங்க ஏழையாக இருக்காங்கன்றதுக்காண்டி நம்ம அவங்கள ஏழ்மை நிலையிலே வச்சிருக்கணும்னு நினைக்கிறது வந்து கண்டிப்பாக எந்த ஒரு நாடுமே நல்லா இருக்காது. நம்ம நாட்டில் அது நடந்துக்கிட்டு இருக்கு. பிச்சை எடுக்கிறவன் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கான். இன்னும் ரோட்டில் சவுக்கடி அடிக்கிறவன் சவுக்கடி அடிச்சுக்கிட்டு காசு வாங்கிக்கிட்டு தான் இருக்கான். இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னும் ரோட்டில் நம்ம போகும்போது வரும்போது பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, விவசாயி முன்னேறணும். விவசாயியை பார்த்து ஒவ்வொரு தொழில் வைக்கிறவங்களும் நம்மளும் முன்னேறணும்னு நினைக்கணும். முன்னேற்றம்ன்றது பேண்ட்டு ஷர்ட் போட்டு ஷூ போட்டு கூலிங் கிளாஸ் போடுறது மட்டும் முன்னேற்றம் கிடையாது. வேஷ்டி சட்டையை நல்லபடியாக அணிஞ்சு நம்ம பார்க்குற வேலையை தெளிவாக பார்த்தாலே அதுவும் முன்னேற்றம் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னுடைய கருத்து. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் எதை எதில் தலையிடலாம், எதை எதில் தலையிடக்கூடாது. அரசாங்கம் எல்லாத்துலேயுமே தலையிடணும் என்னைய கேட்டால். இந்த மாதிரி ஒரு பேருந்து நிலையத்தில் ஒரு குழந்தைய ஆட விட்டு, அந்த குழந்தைக்கு என்ன வயசு இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த குழந்தைய ஆட விட்டு அவங்க வசூல் பண்ணுற காசு அவங்களுடைய சாப்பாட்டுக்கு சரியாக போகுமா போகாதா? ஏன் இந்த தொழிலை இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்க ஏன் இன்னும் ஏழ்மையில் இருக்காங்கன்றதை அரசாங்கம் இதை மேற்பார்வை பண்ணியிருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, அந்த குழந்தை அவங்க குழந்தை தானா இல்லை வேற எங்கேருந்து கடத்தப்பட்ட குழந்தையா, அவங்க குழந்தை தானா, ஏன் இன்னும் அந்த தொழிலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இந்த குழந்தையோட எதிர்காலம்னு ஒன்று இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த குழந்தையை இந்த தொழிலுக்கு பயன்படுத்தும் பொழுது எதிர்காலத்துலேயும் இந்த குழந்தை இதே தொழிலை கண்டினியூ பண்ணுமா, இல்லை படிக்க வச்சு முன்னேற்பாடு செய்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கவர்மெண்ட் கேட்கணும், இல்லை பார்க்கணும். ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வாழ்கிற ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை முன்னேற அவங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்றத கேட்டு அதை நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதாவது அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி செஞ்சுட்டாலே ஏழ்மை அப்படின்ற வார்த்தை ஒழியும். இதே மாதிரி ஒவ்வொரு தொழிலையும் இருக்கவங்க, பிச்சை எடுக்கிறவங்க, அவங்கள சார்ந்து இருக்கிறவங்க, அவங்களுடைய குடும்பங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் எடுத்து ஏன் இவங்க இன்னும் ஏழ்மையாகவே இருக்காங்கன்றதுக்காக என்னென்ன தேவையோ அதை மட்டும்தான் அரசாங்கம் எடுத்து செய்யணுமே தவிர, கேட்காம கொள்ளாமல் உனக்கு நான் இதை தரேன், அதை தரேன், இதை இலவசமாக தரேன், அதை இலவசமாக தரேன்னு சொல்லும் பொழுது இந்த ஏழைகள் இன்னும் ஏழைகளாகவே இருக்காங்க. சிம்பிளாக சொல்கிறேன், இன்னமும் ரேஷன் கடையில் வாங்குற அரிசியை நீங்களும் நானும் பயன்படுத்துகிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அந்த அரிசிகளை இன்னமும் வாங்கி பயன்படுத்துகிற குடும்பம் இருக்கதா செய்யுது. மேற்கொண்டு அந்த அரிசியை வாங்கி விற்று நல்ல அரிசி வாங்கி சாப்பிட்ற குடும்பமும் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே அந்த அரிசி இலவசமாக தான் கொடுக்கப்படுது. அப்போ இதில் தவறு இருக்கா இல்லையா? ஒரு பொருளை எல்லாருக்கும் சமமாக கொடுக்கறது அறிவாளித்தனம் கிடையாது. யாருக்கு தேவையோ அவங்களுக்கு அதிகமாகவும், யாருக்கு தேவையில்லையோ அவங்களுக்கு தரமாக விடுறது தான் இங்கே அறிவாளித்தனமாக பார்க்கப்படணும். இதற்காகத்தான் நாம் தமிழர் பின்னாடி எல்லாருமே போகிறாங்க. நானும் அதுக்காகத்தான் பின்னாடி போகிறேன். ஏன்னா ஏழ்மை அப்படின்ற வார்த்தையும் ஏழை அப்படின்ற வார்த்தையும் வந்து ரொம்ப மோசமான ஒரு வார்த்தைகள். என்னைய கேட்டால் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணுமே, இருக்கட்டுமே, இதில் என்ன தவறு இருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம். யாராவது ஒரு இடத்துல போய் நம்ம பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போது நம்ம பக்கத்தில் ஒருத்தர் அழுக்கு சட்டையோட கிழிஞ்ச சட்டையோட வந்து நின்றாங்கன்னா அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணும்? இந்த காலத்துலேயும் இப்படிலாம் இருந்து வாழ்கிறாங்களேன்ற ஒரு எண்ணம் வரும். அதை ஒழிக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். இந்த எண்ணம் வந்து எங்கே பிரதிபலிக்குதுன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் பிரதிபலிக்குது. ஏழைகளை இன்னும் ஏழைகளாகவே வச்சிருக்கிறது தான் இன்றைய இதுவரை ஆண்ட கட்சிகளுடைய நிலைமை. ஏழைகளை முன்னேற்பாடு செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுத்த வேண்டும்ன்றது தான் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியோட ஒரு கொள்கையாக இருக்குது. அதுக்காகத்தான் நான் பின்னாடி நிற்கிறேன். நீங்களும் இதே மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா பின்னாடி நில்லுங்க. நன்றி.